இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வின் அடிப்படையிலே விசுவாசம் என்ற வார்த்தையை நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கும் அப்போஸ்தலனாகிய யாக்கோபு எழுதின பொதுவான நிருபம் இரண்டாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, கிரியை இல்லாத விசுவாசம் செத்தது என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். ஒரு சகோதரனாவது சகோதரியாவது உங்களிடத்தில் வந்து எனக்கு வஸ்திரம் இல்லை, எனக்கு ஆகாரம் இல்லை என்று கேட்கின்ற பொழுது நாம் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. கொடுக்காமல் சமாதானத்தோடே போ, குளிர் காய்ந்து பசியாறு என்று சொல்லி நாம் அவர்களை அழுப்பி அனுப்பினால் அது கிரியை இல்லாத விசுவாசம் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி என்றால் ஒன்றுமில்லாதவர்களுக்கு நம்முடையவர்களை நம்மிடத்தில் உள்ளவைகளை பகிர்ந்து கொடுப்பது ஆதி திருச்சபையிலே காண்பிக்கப்பட்ட அந்த விசுவாசம் என்பதை நாம் ஒருபோதும் மறந்துவிட வேண்டாம். எனவே நம்மிடத்தில் இருக்கும்போது நாம் மற்றவர்களுக்கென்று அல்லது ஒன்றுமில்லாதவர்களுக்கென்று உற்சாகமாய் கொடுப்போம். குறிப்பாக இந்த பண்டிகை நாட்களிலே அநேகருக்கு நாம் வஸ்திரங்களையும் ஆகாரத்தையும் பகிர்ந்து கொடுப்போம். அவர்கள் கர்த்தருக்குள் பலப்படுவார்கள், அவர்கள் சந்தோஷப்படுவார்கள். அவர்களுக்கு செய்கிற அந்த காரியமானது நான் என்னுடைய செயல்பாடுகளினாலே விசுவாசத்தை வெளிப்படுத்துகிறேன் என்பதை வேதத்தின் அடிப்படையிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். மாறாக நான் என்னிடத்தில் உள்ளவைகளை நான் எனக்கென்று வைத்துக் கொள்வேனே என்றால் அந்த விசுவாசம் கிரியை இல்லாத ஒரு விசுவாசம், செத்தது என்று கர்த்தருடைய வார்த்தையிலே நாம் வாசிக்க முடியும். கிரியையினாலே நாம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை காண்பிப்போம். அநேகர் சந்தோஷப்படட்டும், அநேகர் இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளட்டும். பரலோகம் சந்தோஷப்படும், கர்த்தருடைய நாமம் இந்த பூமியிலே மகிமைப்படும். ஆண்டவர் தாமே அப்படிப்பட்ட செயல்பாடுகளை கொண்டவர்களை பலப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார், நிரப்புவார். ஆமீன், ஆமீன்.